வணக்கம் நண்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே வெள்ளிக்கிழமை ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு ரெண்டு ஏழு ஆல்போர்டு ரெண்டு பாஸ் சனிக்கிழமை மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு சைபர் மூணு ஏபிசி முந்நூற்றி எண்பது ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஏபி முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஏசி முப்பது ஐம்பத்தெட்டு பிசி சைபர் எட்டு எண்பத்தி மூணு ஏபிஎஸ்சி பிசி முப்பது சைபர் மூணு நான்கு நம்பர் எழுபத்தி ஐந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி மூணு எண்பது என கொடுத்துள்ளேன் இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள் செய்யுங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு காத்திருக்கிறது ஆகையினால் உங்களுக்கு உரிய நல நேரத்தை தேர்ந்தெடுப்பது முக்கியமல்ல அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அப்பொழுது உங்களுக்கு ஒரு பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல நேரம் சனிக்கிழமை குழுக்கள் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை ரிசபா ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்